வணக்கம். Makkal Sattam News. சேலம் கவிச்சிங்கம் அர்த்தநாரீச வர்மா கலை இலக்கிய பேரவை மற்றும் தெய்வீக தமிழ்ச்சங்கம் அறக்கட்டளை இணைந்து சுதந்திர போராட்ட வீரர், மதுவிலக்கு போராளி சேலம் கவிச்சிங்கம் ராஜரிஷி அர்த்தநாரீச வர்மா பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு சேலம் மாநகராட்சி எதிரில் உள்ள ராஜாஜி சிலைக்கும் அர்த்தநாரீச வர்மா திருவுருவப் படத்திற்கும் மாலை அணிவித்து மரியாதை செய்தார்கள். இதனைத் தொடர்ந்து சேலம் ரயில் நிலையம் அருகில் உள்ள பாரதியாரின் திருவுருவ சிலைக்கும் அர்த்தநாரீச வர்மா திருவுருவப் படத்திற்கும் மாலை அணிவித்து மலர் தூவியும் மரியாதை செய்தார்கள். இந்நிகழ்ச்சியில் தலைவர் பாமா ஆறுமுகம், துணைத் தலைவர்கள் பழனிசாமி, MP Nagarajan, TA Marimuthu, செயலாளர் கல்வியாளர் கோவிந்தராஜ், இணை செயலாளர்கள் CP Venu, Masilamani, Sridhar, Narasimhan, பொருளாளர் வாமு ரா ரவி மற்றும் சுந்தரவேல், மோகனசுந்தரம், சரோஜா ஆறுமுகம், ரத்தினவேலு, முனைவர் சந்திரசேகர், RP Gopinath, Mahendran, Tamil இயக்கம் தேவிகா, சுதந்திர ராசு, மணமன்றம் மோகன், அங்கமுத்து, சீனிவாசன், மாசிலாமணி, அசோகன் ஆகியோர் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செய்தார்கள்.
சேலம் டவுன் மேட்டுத்தெரு, அந்த காலத்தில் சுகவனபுரி என்று அழைக்கப்பட்ட இந்த மேட்டுத்தெருவிலே பிறந்து மாபெரும் தேசிய தலைவராக பாரத தேசத்திலேயே முதன் முதலாக சேலம் மாவட்டத்தில் மதுவிலக்கினை அமல்படுத்துவதற்கு காரணமாக இருந்தவர் அர்த்தநாரீச வர்மா. அர்த்தநாரீச வர்மா அவர்கள் சுதந்திர போராட்ட வீரர், தேசிய கவி, தெய்வ கவி, மதுவிலக்கு போராளி, இளைஞர்களின் எழுச்சி நாயகன், பெண்ணின காவலர், சமுதாய சிற்பி, தமிழ்நாட்டினுடைய எல்லையை காக்க போராடிய தீரர், பாரதியார் இறந்தபோது இரங்கல் பாடிய ஒரே பாவலர், மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் நெருங்கிய தோழர். இப்படி எண்ணற்ற ஆளுமைக்கு சொந்தக்காரர் நம் சேலம் சுகவனபுரியைச் சேர்ந்த அர்த்தநாரீச வர்மா ஆவார்கள். அவர்கள் நாம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்கள் நன்றாக இருந்தால்தான் அந்த சமுதாயம் நல்லா இருக்கும். ஔவையார் சொன்ன மாதிரி குடி உயர்ந்தால் கோள் உயரும் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப இவர் இலைக்கும் கிளைக்கும் தண்ணி ஊற்றாம வேர்ல இருந்தே தன்னுடைய பணியை துவங்கினார். ஆகவே இந்த சமுதாயத்தில் உள்ள மக்கள் தனிமனித ஒழுக்கம் மிக்கவர்களாக, மதுவிற்கு அடிமையாகாதவர்களாக, தேசபக்தியும் தெய்வ பக்தியும் மிகுந்தவராக இருந்தால்தான் இந்த தேசம் நல்ல நிலைக்கு வரும். தேசம் விரைவில் சுதந்திரம் அடையும். உலக அரங்கிலே பாரத திருநாடு தலைநிமிர்ந்து இருக்கும் என்று கனவு கண்டார். அதற்கு ஏற்ப தன்னுடைய செயல் திட்டங்களை வளர்த்தார். அதற்காக 16 உபதேசங்கள், 10 கட்டளைகள், முன்னேற 3 வழிகள் அப்படின்னு சொல்லியிருக்கார். அத்தோடு மட்டுமல்லாமல் கல்வி தேவை. ஏன்னா வயசு அந்த காலத்தில் வந்து பணம் கொடுத்தாதான் படிக்க முடியும். ஆக வசதி படைத்தவர்களுக்கு மட்டும் கல்வி இருக்கக்கூடாது, அடித்தட்டில் இருக்கக்கூடிய மக்கள், அதுவும் பெண்களும் கல்வி கற்றால்தான் அந்த சமுதாயம் முன்னுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோருக்கும் கல்வி வேண்டும் அப்படின்னு சொன்னார். அதே போல அடித்தட்டு மக்களை பாதிக்கக்கூடிய மது, அதை அறவே ஒழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பாடுபட்டார். இந்த மாதிரி எத்தனையோ அறப்பணிகள் செய்த அர்த்தநாரீஸ்வரம் அவர்கள் நம் சேலத்தில் பிறந்தவர் என்பது நமக்கெல்லாம் பெருமை. இன்றைய தினம் அவருடைய 151வது திரு அவதார திருநாள். ஆனாலும் கூட அவர் சுதந்திரம் அடைந்தும் 20 ஆண்டு காலம் உயிரோடு இருந்திருக்கின்றார்கள். ஆனால் தேசிய அளவில் இவ்வளவு தியாகம் செய்த அர்த்தநாரீஸ்வரர்மா அவர்களுக்கு மாவட்ட அளவில், மாநில அளவில் எந்த விதமான அங்கீகாரமும் இதுவரைக்கும் கிடைக்கப்படவில்லை. இனியும் தாமதமின்றி அவருக்கு அங்கீகாரம் கிடைக்கப்பட வேண்டும். அவருடைய வாழ்வு மற்றும் வாக்கு நம்முடைய இளைய தலைமுறையினருக்கு வழிகாட்டியாக அமைய வேண்டும். அதற்கு நாம் எல்லோரும் சேர்ந்து முயற்சி செய்வோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.